சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, 5 பேரின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் நிதி. வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்த 5 பேரின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் நிதி வழங்குவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்த 5 பேரின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் நிதி வழங்கப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்த 5 பேரின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் நிதி உதவி வழங்கப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, 5 பேரின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் நிதி உதவி. வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்த 5 பேரின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் நிதி உதவி வழங்கப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். வணக்கம் விக்னேஷ், தகவல்களை சொல்லுங்க.
சென்னை மெரினா கடற்கரையில் நேற்றைய தினம் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியை பார்வையிட வந்த பார்வையாளர்களில் 5 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிதி உதவி அறிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில், சென்னையில் இந்திய விமானப்படையினரால் சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரையில் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும், இந்த நிகழ்ச்சிக்கு தேவையான நிர்வாக ரீதியான ஒத்துழைப்பையும் வசதியையும் செய்து கொடுப்பதற்காக இந்திய விமானப்படை கோரியிருந்ததுக்கு மேலாகவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாகவும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்திருக்கிறார். இதற்கென தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை, தீயணைப்புத்துறை, சென்னை பெருநகர மாநகராட்சி மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆகிய முக்கிய துறைகளை ஒருங்கிணைத்து சிறந்ததொரு நிகழ்ச்சியை சென்னை மக்களுக்கு வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் கூட்ட நெரிசல் ஏற்படுவது தவிர்க்கப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார். இருப்பினும் எதிர்பாராத எண்ணிக்கையை விட மிக மிக அதிக அளவில் மக்கள் வந்திருந்ததால் நிகழ்ச்சி முடிந்த பின்னர் திரும்பி செல்லும் போது மக்கள் தங்களுடைய வாகனங்களை அடைவதிலும் பொழுதுபோக்கு போக்குவரத்தை பெறுவதிலும் மிகுந்த சிரமடைந்தனர் என்ற செய்தியை அறிந்திருப்பதாகவும், அடுத்த முறை இது போன்ற பெரிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யும் போது இது போன்ற நிகழ்வுகளில் கூடுதல் கவனமும் ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்ற ஒரு உறுதியையும் இந்த அறிக்கையின் வாயிலாக முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்.
மேலும் இந்த நிகழ்வில் கடும் வெயில் மற்றும் பல்வேறு மருத்துவ காரணங்களால் 5 விலைமதிப்பற்ற உயிரிழப்புகள் ஏற்பட்டன என்பதை அறிந்து மிகுந்த வேதனையும் வருத்தமும் அடைந்திருப்பதாகவும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என கூறியிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த தருணத்தில் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் பொது நிவாரண இருந்து வழங்கிடவும் உத்தரவிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த சம்பவம் என்பது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக அரசு மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சி காவல்துறையினுடைய அலட்சிய போக்குக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பல்வேறு
தகவலுக்கு நன்றி விக்னேஷ். வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்த 5 பேரின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் நிதி உதவி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கடும் வெயில், பல்வேறு மருத்துவ காரணங்களால் 5 விலை மதிப்பற்ற உயிர்கள் பறிபோனது வேதனை அளிப்பதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த 5 பேரின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் நிதி உதவி வழங்கியுள்ளார். விமானப்படை கோரியிருந்ததற்கு மேலாகவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அடுத்த முறை இதுபோன்ற பெரிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யும் போது கூடுதல் கவனமும் ஏற்பாடுகளும் செய்யப்படும் எனவும் முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார். வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்த 5 பேரின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் நிதி உதவி வழங்கி உத்தரவிட்டுள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கடும் வெயில், பல்வேறு மருத்துவ காரணங்களால் 5 விலை மதிப்பற்ற உயிர்கள் பறிபோனது வேதனை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.